வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம கீரை சாகுபடி பண்ண போகிறோம். கீரை சாகுபடிக்கு ஃபஸ்ட்டு பாத்தி போட்டாச்சு. அடுத்தது வந்து அந்த மண்ணை நல்லா கலவி விட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு மண்ணை நல்லா கலவி விடுவோம்.
கீழே கத்துங்க எப்படி நோண்டுக்காங்கன்னு.
இப்படி நல்லா கலவி விட்டுருவோம் நம்ம மண்ணை.
அதுக்கப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
ஆ இப்போ வந்து ஒரு பாத்தியாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ம் என்ன
இப்போ பாத்தியை ரெடி இப்போ ஒரு பாத்தி ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாத்தியை சமம் பண்ணி அதில் வந்து கீரை தெளிக்க போட்டோம்.
ம்
கீரை தெளிக்க போகிறோம்.
ம் அப்படியா? என்ன
நேர்களே, இப்போ வந்து கீரை விதை எடுத்துக்கிட்டோம். கீரை விதை மட்டும் எடுத்துக்கூடாது, இதோட சேர்த்தாப்புல கொஞ்சம் மண் சேர்த்து தெளிக்கணும். இந்த அளவு மண் சேர்த்துக்கணும். அதில் மண் சேர்த்துக்கிட்டு கலந்து தெளிக்க போகிறோம். கீரை விதை விதைக்கிறோம்.
ம் வெக்காண்டே பண்ணுங்க, வெக்காண்டுதாங்க. பேசல.
இப்போ கீரை விதை வச்சுட்ருக்கோம்.
எப்படி தெரியும்? இன்னைக்கு வீடியோ நல்லா இருக்கு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க.
இப்போ இதை நிறைய விடணும்.
நான் உலகம்.
விதைச்சி விட்டு நிறைய விடணும்.
ம் அப்போ நம்ம
இங்கே வந்து கிட்ட வந்து
கிட்ட செப்பலுங்க, ஓன் செப்பலும். ம் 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 முக்கியமாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க. ம் ம் இங்கே இங்கே வைக்கும் போலயே. ம் வழங்கண்ணா பூச்சியெல்லாம் போய். ம் ம் அவ்வளோதான்.
ம் அப்படியே தெளிங்க, சூப்பராக தெளிங்க. ம் இப்போ வந்து ஒரு இது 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 ஒரு பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இப்போ கீரை பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் தண்ணி ஊற்றி இதை வந்து முளைச்சோன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம். இது எப்படி முளைக்குது என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.